ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஆனி மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பூராடம் மாலை ஐந்து மூன்று வரை, பிறகு உத்திராடம். திதி தேய்பிறை துதியை விடிகாலை மூன்று இருபத்தி ஆறு வரை, அடுத்து திருதியை. கரணம் சைதுலை மாலை நான்கு இருபத்தி இரண்டு வரை, அடுத்து கரசை. யோகம் பிராமியம் மாலை இரண்டு இருபத்தி ஆறு வரை, அடுத்து மாகேந்திரம். ராகு காலம் சாயந்தரம் நாலரைலேருந்து ஆறு, யமகண்டம் மதியம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை மதியம் மூணுலேருந்து நாலரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் காலையில் பத்தரைலேருந்து பதினொன்றரை, சாயந்தரம் மூன்றையிலேருந்து நாலரை. சந்திராஷ்டமம் ரிஷபராசி அன்பர்களுக்கு இரவு பத்து நாற்பத்தி எட்டு வரை சந்திராஷ்டமம். எனவே கவனமாக இருங்கள், கோபமாக பேசாதீர்கள், அமைதியாக இருங்கள். ஜூன் மாதம் இருபத்தி நான்காம் தேதி ஆனி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் உத்திராடம் மாலை மூன்று ஐம்பத்தி நான்கு வரை, அடுத்து திருவோணம். திதி தேய்பிறை திருதியை நள்ளிரவு ஒன்று இருபத்தி மூன்று வரை, அடுத்து சதுர்த்தி. கரணம் வனசை மாலை ஆறு மாலை இரண்டு இருபத்தி ஆறு வரை, பிறகு வத்திரை. யோகம் மாகேந்திரம் பகல் பதினொன்று ஐம்பத்தி ஒன்று வரை, அடுத்து வைத்ருதி. ராகு காலம் காலையில் ஏழரைலேருந்து ஒன்பது, யமகண்டம் மதியானம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, குளிகை மதியம் ஒன்றையிலேருந்து மூணு. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரம் காலையில் ஆறரைலேருந்து எட்டரை, சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை. மிதுன ராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். பேச்சில் நிதானம் தேவை, கோபம் காட்டாதீர்கள், அமைதியுடன் சிரித்த முகத்துடன் பேசுங்கள், வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். ஜூன் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆனி மாதம் பதினொன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் திருவோணம் மாலை இரண்டு முப்பத்தி இரண்டு வரை, அடுத்து அவிட்டம். திதி தேய்பிறை சதுர்த்தி இரவு பதினொன்று பதினொன்று வரை, அடுத்து பஞ்சமி. கரணம் பவம் மதியம் பனிரெண்டு பதினெட்டு வரை, அடுத்து பாலவம். யோகம் வைத்ருதி காலை ஒன்பது ஐந்து வரை, அடுத்து விஷ்கம்பம். ராகு காலம் மூணுலேருந்து நாலரை, யமகண்டம் ஒன்பதுலேருந்து பத்தரை, குளிகை பன்னெண்டுலேருந்து ஒன்றரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலையில் ஏழரைலேருந்து எட்டரை, சாயந்தரம் நாலரைலேருந்து அஞ்சரை. சந்திராஷ்டமம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒன்று நாற்பத்தி ஒன்பது நள்ளிரவு வரை சந்திராஷ்டமம். கவனமாக இருங்கள். இன்று சங்கடகர சதுர்த்தி, விநாயகரை வணங்கி வழிபடுவது நன்மைகளை தரும்.
ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் அவிட்டம் மதியம் ஒன்று ஐந்து வரை, அடுத்து சதயம். திதி தேய்பிறை பஞ்சமி இரவு எட்டு ஐம்பத்தி ஐந்து வரை, அடுத்து ஷஷ்டி. கரணம் கௌளவம் பகல் பத்து மூன்று வரை, அடுத்து சைதுளை. யோகம் விஷ்கம்பம் காலை ஆறு பதினாலு வரை, அடுத்து பிரீத்தி. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு முதல் ஒன்றரை வரை, யமகண்டம் ஏழரை முதல் ஒன்பது வரை. குளிகை பகல் பத்து முப்பது முதல் பனிரெண்டு வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சுப நேரங்கள் காலை ஒன்பதரைலேருந்து பத்தரை, சாயந்தரம் நாலரைலேருந்து ஐந்தரை. சந்திராஷ்டமம் கடகராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனமாக இருங்கள், நிதானத்தோடு இருங்கள், அமைதியாக இருங்கள், சிரித்த முகத்தோடு எல்லோரிடமும் பழகுங்கள். வீணான வாக்குவாதங்களில் கலந்து கொள்ளாதீர்கள். ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆனி மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் சதயம் பகல் பதினொன்று முப்பத்தி ஆறு வரை, அடுத்து பூரட்டாதி. திதி தேய்பிறை ஷஷ்டி மாலை ஆறு நாற்பது வரை, அடுத்து சப்தமி. கரணம் கரசை காலை ஏழு நாற்பத்தி ஏழு வரை, அடுத்து வனசை. யோகம் ஆயுஷ்மான். ராகு காலம் ஒன்றையிலிருந்து மூணு, யமகண்டம் ஆறுலேருந்து ஏழரை, குளிகை ஒன்பதுலேருந்து பத்தரை. சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சுப நேரங்கள் காலையில் பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரை, சாயந்தரம் ஆறரையிலிருந்து ஏழரை வரைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு அதிகாலை நான்கு முப்பத்தி இரண்டு வரை சந்திராஷ்டமம். எனவே கவனமாக இருங்கள், நிதானத்தோடு இருங்கள், கோபத்தை வெளிக்காட்டாதீர்கள். அமைதியான முகத்துடன் சிரித்த முகத்துடன் எல்லோரிடமும் பேசுங்கள். வீண் தகராறு வம்பு வழக்குகளில் சிக்கிக்கொள்ளாதீர்கள். ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆனி மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் பூரட்டாதி பகல் பத்து பத்து வரை, அடுத்து உத்திரட்டாதி. திதி தேய்பிறை சப்தமி மாலை நான்கு இருபத்தி ஏழு வரை, அடுத்து அஷ்டமி. கரணம் பவம் மாலை நான்கு இருபத்தி ஏழு வரை, அடுத்து பாலவம். யோகம் சௌஜன்யம் இரவு ஒன்பது முப்பத்தி எட்டு வரை, அடுத்து சோபனம். ராகு காலம் பத்தரைலேருந்து பன்னெண்டு, யமகண்டம் மூணுலேருந்து நாலரை, குளிகை ஏழரைலேருந்து ஒன்பது, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் ஒன்பதே காலிலிருந்து பத்தே கால், சாயந்தரம் நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால். சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம். பேச்சில் செயலில் கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது. குடும்பத்தில் வாக்குவாதங்களில் ஈடுபடாதீர்கள். தேய்பிறை அஷ்டமி. எனவே இந்த நாளில் பைரவ வழிபாடு சிறந்தது, பலன்களை தரக்கூடியது, எதிரிகளை வீழ்த்தக்கூடியது.
ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் உத்திரட்டாதி காலை எட்டு நாற்பத்தி ஒன்பது வரை, அடுத்து ரேவதி. திதி தேய்பிறை அஷ்டமி மதியம் இரண்டு இருபது வரை, அடுத்து நவமி. கரணம் கௌளவம் மதியம் இரண்டு இருபது வரை, அடுத்து சைதுலை. யோகம் சோபனம் மாலை ஆறு ஐம்பத்தி மூன்று வரை, அடுத்து அதிகண்டம். ராகு காலம் ஒன்பதுலேருந்து பத்தரை, யமகண்டம் ஒன்றரைலேருந்து மூணு, குளிகை ஆறுலேருந்து ஏழரை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சுப நேரங்கள் காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், சாயந்தரம் நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால். சிம்மராசி அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம், கவனமாக இருங்கள். தேவையற்ற வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்த்து விடுங்கள். குடும்பத்தில் கோபத்தை காட்டாதீர்கள். சண்டை சச்சரவுகளில் ஈடுபடாமல் அமைதியான சூழலில் இருப்பதும் அருகில் உள்ள ஆலயத்திற்கு சென்று வழிபடுவதும் உத்தமம். ஜூன் மாதம் முப்பதாம் தேதி ஆனி மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் ரேவதி காலை ஏழு முப்பத்தி நான்கு வரை, அடுத்து அஸ்வினி. திதி தேய்பிறை நவமி மதியம் பனிரெண்டு பத்தொன்பது வரை, அடுத்து தசமி. கரணம் கரசை மதியம் பனிரெண்டு பத்தொன்பது வரை, அடுத்து வனசை. யோகம் அதிகண்டம் மாலை நான்கு பதினான்கு வரை, அடுத்து சுகர்மா. ராகு காலம் நாலரையிலிருந்து ஆறு, யமகண்டம் பனிரெண்டுலேருந்து ஒன்றரை, குளிகை மூணுலேருந்து நாலரை, சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சுப நேரங்கள் காலையில் ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால், சாயந்தரம் மூணே கால்லேருந்து நாலே கால். காலை ஏழு முப்பத்தி நாலு வரை சிம்ம ராசியினருக்கு சந்திராஷ்டமம். அதை அடுத்து கன்னிராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். கவனத்தோடு செயல்படுங்கள், நிதானத்தோடு இருங்கள், கோபம் தவிர்ப்பது உத்தமம்.